ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, முப்பது வயதுக்கு மேலுள்ள சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணக்கூடிய கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் ஷர்மிளா, படிப்பு பிஇ முடிச்சுட்டு பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. பிறந்த நேரம் நாலு இருபத்தி ஒன்பது பிஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம் மூணாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் கண்ணன், தாயின் பெயர் ராதாமணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் முழுக்காதன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி அன்னூர். சொத்து விவரம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எதுவும் இல்லை. ஐடியில் ஒர்க் பண்ணுற பையனாக இருந்தால் ஓகே, ஃபாரினாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் சரண்யா தேவி, படிப்பு எம்சிஏ, வேலை பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க சகோதரர் ஒருத்தர். தந்தை பெயர் மகாலிங்கம், தாயின் பெயர் சரதா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பில்லன் கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி பொள்ளாச்சி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஈக்குவல் ஸ்டேட்டஸில் நல்ல ஒரு பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் திருமங்கையர்கரசி, படிப்பு எம்சிஏ முடிச்சுட்டு பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பிறந்த நேரம் ஒன்று பதினேழு பிஎம். ராசி துலாம், நட்சத்திரம் விஷாகம் இரண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் ராமசாமி, தாயின் பெயர் சரஸ்வதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பயிரன் கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சாஃப்ட்வேர் இல்லைன்னா சொந்த தொழில் பண்ணுற பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ராதா, படிப்பு பிஇசிஎஸ், வேலை சென்னையில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ரெண்டு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பிறந்த நேரம் பதினேழு பதிமூணு பிஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை இரண்டாம் பாதம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் சுப்பிரமணி, தாயின் பெயர் பானுமதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காரி கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி திருச்செங்கோடு. சொத்து விவரம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம் இருந்தால் போதும்னு எதிர்பார்க்க. அடுத்ததாக பெயர் சந்தியா, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பிறந்த நேரம் பன்னெண்டு நாற்பது பிஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சாமிநாதன், தாயின் பெயர் விஜயலட்சுமி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி சக்தி. சொத்து விவரம் வீடு இருக்குது, மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு இருக்கக்கூடிய பையனாவும் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனாவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரமணி, படிப்பு பிஇ, வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி எட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பிறந்த நேரம் ஒன்று இருபது பிஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை இரண்டாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சண்முகசுந்தரம், தாயின் பெயர் சுமதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் ஆதி கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி சக்தி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அடிப்படை வசதி இருக்கக்கூடிய ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வைஷ்ணவி, பிஇ சிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. வேலை சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எழுபதாயிரம்.
பிறந்த தேதி பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பிறந்த நேரம் ரெண்டு நாற்பது பிஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி மூணாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் ஸ்ரீதர், தாயின் பெயர் சுகந்தி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் செல்லன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா இருபது ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்க இருக்கக்கூடிய பையனாகவும் ஐடி இல்லைன்னா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சத்யா. படிப்பு பிஇசிஎஸ் முடிச்சிருக்காங்க. வேலை கோயம்புத்தூரில் சிடிஎஸ்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பிறந்த நேரம் பத்து ஐம்பத்தி அஞ்சு ஏஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி இரண்டாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் தேன்மொழி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர் கருமத்தம்பட்டி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா தோட்டங்காடு இருக்குது. மொத்தமாக இருபது கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வித்யா. படிப்பு எம்இ. வேலை சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பிறந்த நேரம் மூணு ஐம்பத்தி அஞ்சு ஏஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி இரண்டாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் கனக சபாபதி, தாயின் பேர் கண்ணம்மாள். கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் கூரை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி வெள்ளாளப்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்க இருக்கக்கூடிய பையனாகவும் வேலையில் இருக்கக்கூடிய பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.